ஃப்ரெண்ட்ஸ், ரயில்வே துறையில் தான் வந்து ஒரு நிரந்தரமான வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து மொத்த வேகன்சி வந்து நானூற்றி முப்பத்தி நாலு வேகன்சியோட உங்களுக்கு வந்திருக்கு. ஏழு விதமான டைப்பில் போஸ்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. சேலரியை பொறுத்த வரைக்கும் முப்பத்தஞ்சாயிரத்தி நானூறுரூபா வந்து இருக்கும். இது இல்லாமல் போஸ்டிங் வைஸாக சேலரி வந்து உங்களுக்கு வேரி ஆகும். எக்ஸாம் வந்து நீங்கள் தமிழ்லேயே வந்து அட்டன் பண்ணிக்கலாம். லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், எயித்து செப்டம்பருக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So railway recruitment போர்டிலேருந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து பேராமெடிக்கல் கேட்டகரியில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ வந்து ஜாப் வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பாருங்கள் இம்பார்ட்டன்ட் டேட்ஸ் கொடுத்துருக்காங்க. Last date of online application so eighth September வரைக்கும் உங்களுக்கு டைம் இருக்குது. அதுக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் உங்களுக்கு மாடிஃபிகேஷன் நீங்கள் கரெக்ஷன் விண்டோ வந்து டேட் கொடுத்துருக்காங்க. அந்த டேட்டில் வந்து நீங்கள் கரெக்ஷன் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதையும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் மொத்தமாக வந்து ஒரு ஏழு விதமான டைப்பில் போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. வேகன்சி வந்து நானூற்றி முப்பத்தி நாலு வேகன்சி கொடுத்துருக்காங்க. அதில் வந்து பாருங்கள் நர்சிங் சூப்பரண்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இரநூத்தி எழுபத்தி ரெண்டு வேகன்சி இருக்குது. அதுக்கு டயாலிசிஸ் டெக்னீஷியனுக்கு ஒரு நாலு வேகன்சி, ஹெல்த் அண்ட் மலேரியா இன்ஸ்பெக்டருக்கு வந்து பாருங்கள் முப்பத்தி மூணு வேகன்சி, ஃபார்மசிஸ்ட் கேட்டகரிக்கு ஒரு நூற்றி அஞ்சு வேகன்சி, ரேடியோகிராஃபர் எக்ஸ்ரே டெக்னீஷியனுக்குலாம் வந்து பாருங்கள் நாலு வேகன்சி இருக்குது. இசிஜி டெக்னீஷியனுக்கும் நாலு வேகன்சி, லெபார்ட்டரி அசிஸ்டன்ட்டுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு வேகன்சி இருக்குது. ஸோ சேலரியுமே வந்து பாருங்கள் உங்களுக்கு நாற்பத்தி நாலு தொள்ளாயிரம், முப்பத்தஞ்சாயிரத்தி நானூறு, இருபத்தொம்பதாயிரத்தி இரநூறுன்னு போஸ்டிங் வைஸாக உங்களுக்கு லெவல் வரைய சேலரி வந்து வேரி ஆகும். ஸோ ஏஜ் லிமிட் வந்து குறைந்தபட்சம் இருபது, அதிகபட்சம் நாற்பது, அதுக்கப்புறம் இருபதுலேருந்து முப்பத்தி மூணு வரைக்கும், பதினெட்டுலேருந்து முப்பத்தி மூணு, இந்த மாதிரி வந்து போஸ்டிங் வைஸ் உங்களுக்கு ஏஜ் லிமிட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஏஜ் லிமிட் இல்லாமல் எஸ்சி எஸ்டி ஓபிசிக்கெலாம் வந்து ஏஜ்லேருந்து உங்களுக்கு வந்து ரிலாக்ஷன் வந்து இருக்குது. ஸோ இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க பாருங்கள், எந்த இயர்லேருந்து எந்த இயருக்குள்ளே நீங்கள் பிறந்திருந்தால் எலிஜிபிள் அப்படிங்கிறத வந்து கம்யூனிட்டி வைஸாக வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஏஜ் லிமிட்லேருந்து பாருங்கள், எஸ்சி எஸ்டிக்கு வந்து ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் இருக்குது. ஓபிசியாக இருந்தால் த்ரீ இயர்ஸ் வரைக்கும் இருக்குது. பிடபிள்யூடியாக இருந்தால் டென் இயர்ஸ் வரைக்குமே வந்து உங்களுக்கு ஏஜ்லேருந்து உங்களுக்கு வந்து ரிலாக்ஷன் வந்து இருக்குது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ எக்ஸாம் ஃபீஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா S C S T ex-serviceman P W D female transgender இவங்க எல்லாத்துக்குமே இரநூத்தம்பது ரூபா ஃபீஸு. அந்த இரநூத்தம்பது ரூபா வந்து ரீஃபண்ட் வந்து கிடைச்சிரும். அது எப்போ கிடைக்கும்னா சிபிடி எக்ஸாம் நீங்கள் அட்டன் பண்ணதுக்கப்புறம் ரீஃபண்ட் கிடைக்கும். மீதி இருக்கிற கேட்டகரிக்கு வந்து ஐநூறுரூபா வந்து ஃபீஸு. அந்த ஃபீஸ் வந்து நானூறுரூபா வந்து ரீஃபண்ட் வந்து தருவாங்க. அது வந்து சிபிடி நீங்கள் அட்டன் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு ரீஃபண்ட் வந்து கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. மோட் ஆஃப் பேமெண்ட் வந்து நீங்கள் ஆன்லைன் மோட்லேயே நீங்கள் வந்து ஃபீஸ் வந்து நீங்கள் வந்து பே பண்ணிக்கலாம். ஸோ அதே மாதிரி வந்து ஏதோ ஒரு போஸ்டிங்ஸ்க்கு மட்டும் தான் நீங்கள் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து ரெக்யூர்மெண்ட் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் சிபிடி எக்ஸாம் வந்து உங்களுக்கு வந்து இருக்குது. அந்த சிபிடி எக்ஸாமுக்கான பேட்டர்ன் ஆஃப் எக்ஸாம் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். நூறு கொஷின்ஸ் நூறு மார்க் வந்து உங்களுக்கு வந்து இருக்கும். ஸோ உங்களுக்கு நெகட்டிவ் மார்க் வந்து இருக்குது அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் வந்து உங்களுக்கான இது செலெக்ஷன் மெத்தடில் வந்து உங்களுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி how to அப்ளைல வந்து இங்கே லிங்க் கொடுத்துருக்காங்க. அந்த லிங்க்கில் போய் நீங்கள் வந்து ஆன்லைனில் வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களோட ஃபோட்டோலேருந்து சிக்னேச்சர்லேருந்து உங்களோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் கரெக்டாக ஸ்கேன் பண்ணி நீங்கள் வந்து அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து பாருங்கள் இங்கே ஒன் பை ஒன்னாக இங்கே கொடுத்துருக்காங்க. என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் நீங்கள் அப்லோட் பண்ணணும், அதுக்கான ஃபைல் சைஸ் எல்லாமே வந்து இங்கே டீட்டெயிலாக இருக்கும். ஸோ நம்ம வந்து பார்த்தோன்னா R R B Chennai dot G O V dot இந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கான மாடிஃபிகேஷன் அப்ளிகேஷன் வந்து எப்படி கரெக்ஷன் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான டீட்டெயில்ஸுமே வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு அப்ளை பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நர்சிங் சூப்பரண்டுக்கு வந்து இப்போ நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா குவாலிஃபிகேஷன் வந்து பாருங்கள், நீங்கள் வந்து பார்த்தோன்னா ஸோ பிஎஸ்சியில் வந்து நீங்கள் nursing, general nursing and midwifery வந்து நீங்கள் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். அதே மாதிரி வந்து பாருங்கள், உங்களுக்கு வந்து டயாலிசிஸ் டெக்னீஷியனுக்குலாம் பிஎஸ்சி ப்ளஸ் உங்களுக்கு வந்து டிப்ளமோல வந்து அந்த ஹீமோ டயாலிசிஸ் வந்து நீங்கள் முடிச்சவங்க வந்து அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து ஹெல்த் அண்ட் மலேரியா இன்ஸ்பெக்டருக்குலாம் பிஎஸ்சியில் நீங்கள் கெமிஸ்ட்ரி முடிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஒன் இயர் வந்து ஹெல்த் இன்ஸ் ஹெல்த் இல்லைனா சானிட்டரி இன்ஸ்பெக்டருக்கான கோர்ஸுமே நீங்கள் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஃபார்மசிஸ்ட் கேட்டகரிக்கெலாம் நீங்கள் டுவெல்த்து சயின்ஸ் முடிச்சுட்டு நீங்கள் வந்து டிப்ளமோவில் ஃபார்மசி முடிச்சிருந்தாலும் சரி, இல்லைனா பிஃபார்ம் முடிச்சிருந்தாலுமே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ரேடியோகிராஃபர் எக்ஸ்ரே டெக்னீஷியனுக்குலாம் நீங்கள் டுவெல்த்தில் ஃபிசிக்ஸ் முடிச்சு ஃபிசிக்ஸ் அண்ட் கெமிஸ்ட்ரி படிச்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் டிப்ளமோவில் ரேடியோகிராஃபி இல்லைனா எக்ஸ்ரே டெக்னீஷியனுக்கான கோர்ஸ்லாம் நீங்கள் படிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். இசிஜி டெக்னீஷியனுக்குமே வந்து நீங்கள் டுவெல்த்து முடிச்சுட்டு ஸோ டிப்ளமோ இல்லைனா டிகிரியில் வந்து நீங்கள் இசிஜி லெபார்ட்டரி டெக்னீஷியனுக்கான கோர்ஸ் நீங்கள் முடிச்சிருந்தாலும் சரி, கார்டியாலஜி டெக்னீஷியன் இந்த மாதிரி நீங்கள் முடிச்சிருந்தாலுமே அப்ளை பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. லேப் அசிஸ்டன்ட் கேட்டகரிக்கெலாம் வந்து பாருங்கள், டுவெல்த்தில் நீங்கள் சயின்ஸ் முடிச்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் டிப்ளமோல வந்து மெடிக்கல் லெபார்ட்டரி டெக்னாலஜிக்கான கோர்ஸ் வந்து நீங்கள் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க. குவாலிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. வேகன்சி வந்து பார்த்தோன்னா அந்தந்த ரீஜன் வைஸாக ஸ்டேட் வைஸாக வந்து உங்களுக்கான வேகன்சி இருக்குது. அதில் நம்ம தமிழ்நாடு வந்து பாருங்கள், சென்னை ஆர்ஆர்பியில் வந்து வருவோம். இதுக்கு வந்து வேகன்சி வந்து எவ்வளோ வேகன்சி இருக்குங்கிறத இங்கே கொடுத்துருக்காங்க. அறுபத்தி ஏழு வேகன்சி வந்து உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. அந்த அறுபத்தி ஏழு வேகன்சி உங்களுக்கு கம்யூனிட்டி வைஸாக வந்து இங்கே பிரித்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஒன் பை ஒன்னாக செக் பண்ணி பார்த்துட்டு ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கோங்க. இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். Thank you friends.